கோவிந்தா மாதவ கோபால கேசவா. நம்ம கண்ணனை எப்படி எப்படிலாம் வர்ணிக்கிறோம். மாதவன், கேசவா, மதுசூதனா, கோவிந்தா, கோபாலா, பல பெயர்கள் இருக்கு. அது எல்லாத்தையும் என்னுடைய சிறிய நாட்கால எல்லா பெயர்களையும் சொல்ல முடியாது. இந்த மாதவருங்கிற இந்த பெயருக்கு என்ன என்ன அர்த்தம்? மானா மகாலட்சுமி, மகாலட்சுமி ஹிருதயத்துல வச்சுட்டு இருக்கிறவர் மாதவர். இந்த மாதவருங்கிற இந்த திருநாமத்தை ஆண்டாள் அவருடைய திருப்பாசுரத்திலையும் வர்ணிக்கிறார். மாமாயின் மாதவன் வைகுந்தன் என்று நாமம் பலவும் நவன்றேலோர் எம்பாவாய். வங்க கடல் கடந்த மாதவனை கேசவனை. இத மாதிரி நிறைய ஆழ்வார்களும் அவருடைய பாசுரத்துல மாதவங்கிற பெயரை குறிப்பிட்டு வர்ணிக்கிறாங்க ஆழ்வார்கள் எல்லாரும். இத்தகைய சிறப்பு மிக்க மாதவர் மயிலாப்பூர்ல மயூரபுரியில சந்தான புஷ்கரணியின் கரையில அமர்ந்த திருக்கோலத்தை கல்யாண மாதவரா நம்ம எல்லாருக்கும் சேவை சாதிச்சுட்டு இருக்கார். அந்த மாதவரை பத்தி நம்ம இன்னைக்கு சிந்திக்கலாம். இப்ப கும்பாபிஷேகமும் நெருங்கிட்டு இருக்கு. அவருடைய வரலாறு நம்ம இன்னைக்கு நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். தேவலோகத்துல துர்வா துர்வாச முனிவர் ஸ்ரீமன் நாராயண லக்ஷ்மியுடைய பிரசாதமா ஒரு மாலையை கொண்டு வருவார். அந்த மாலையை கொண்டு வந்து இந்திர இந்திரர்கிட்ட கொடுப்பார். இது வந்து லக்ஷ்மி நாராயண பிரசாதம்னு. அது அவனுக்கு இந்த வேல்யூவே தெரியாம கொண்டு போய் அவனுடைய யானை, அவனுடைய வாகனமான அந்த ஐராவதன் அந்த யானை மேல யானைக்கு போட்டுருவான். அந்த யானை என்ன பண்ணும், அதுக்கும் அந்த வேல்யூ தெரியாது. அதை அந்த கை கைட்டிட்டு இங்க காலும் கீழே போட்டு அதை மிதி பாதத்தால மிதிக்கும். இதை பார்த்த துர்வாசருக்கு தாங்க முடியல. அவர் கோவப்பட்டு சபிச்சிட்டார், உங்க உங்களுடைய தேவ இந்திர பதவி உங்க போகட்டும்னு. அதுக்கு அடுத்த க்ஷணமே அசுரர்கள் எல்லாமும் தேவலோகத்தை ஆக்கிரமிச்சுட்டா. எல்லா தேவர்களும் பெருமாள் கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டா. அது பெருமாள், நீங்க யாரும் கவலைப்படாதீங்கோ, நான் நான் பூ நானும் லக்ஷ்மி தேவி பூலோகத்துல அவதாரம் பண்றோம்னார். இவரும் அதுக்கேற்ற மாதிரி கூர்மாவதாரம் எடுத்தார். மந்தார மந்தார மலையை மத்தா வச்சிருந்தா இவர் மேல, இவருடைய அந்த ஷெல் மேல ஷெல் மேல வாசுகி பாம்பை கயரா வச்சுண்டா. எல்லாரும் அந்த அமிர்தம் கட அமிர்தம் கடைஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தேவர்கள், இன்னொரு பக்கம் அசுரர்கள். அமிர்தம் கடைஞ்சிட்டு இருக்கும் போது முதல்ல ஆழகால விஷம் வரும். அது சிவபெருமானே குடிச்சிருவார்.
அதுக்கப்புறம் காமதேனு, கல்பக விருட்சம், இந்த மாதிரி பல பொருட்கள் வரும். அதுல லக்ஷ்மி தேவி வந்த போது ஸ்ரீமன் நாராயணர் தன்னுடைய பத்னி ஆக்கிண்டு லக்ஷ்மி தேவி கிட்ட சொல்லுவார், நீ நீ பிருகுமுனி சந்தான புஷ்கரணி கடை கரையில இருக்கிற பிருகுமுனிவர் ஆசிரமத்துல போய் நீ குழந்தையா பிறந்து அங்க அங்கே நீ வளர்ந்து அங்க கொஞ்ச நாள் இரு, நான் கொஞ்ச நாள் கழிச்சு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னார். அவ அவளும் சுவாமியோட சுவாமி சொன்னபடி அங்கேயே போயிட்டு அவ அங்க அவதரிச்ச அழகான குழந்தையா. அவளுக்கு அமிர்தவள்ளின்னு பேர். ஒரு குறிப்பிட்ட காலத்துல மா பெருமாளுமே பொண்ணு கேட்க வந்தார் பிருகுமுனிவர் கிட்ட. ஆஹா, நம்ம கிட்ட ஸ்ரீமன் நாராயணனே பொண்ணு கேட்க வர்றாரேன்னு அவரும் சம்மதிச்சென்றுவார். பங்குனி உத்திர திருநாள்ல அமிர்தவள்ளி தாயார் சந்தான புஷ்கரணியில ஸ்நானம் பண்ணிட்டு ஸ்ரீமன் ஸ்ரீமன் நாராயணரான அந்த மாதவரை வந்து அவ கல்யாணம் பண்ணிப்பா. இந்த கல்யாண திருக்கோலத்தை பார்த்து ஆனந்தப்பட்ட பிருகுமுனிவர், நீங்க இதே திருக்கோலத்துல இங்கே பிரத்யட்சமாய் எல்லாருக்கும் சே பக்தர்களுக்கெல்லாம் சேவை சாதிக்கணும்னு ஒரு வரம் கேட்டார். அவரும் ததாஸ்து, நான் இந்த மாதிரி இங்கே இருப்பேன்னு அவர் பிருகுமுனிவருக்கும் அந்த காட்சி கொடுத்துட்டு இன்னைக்கும் நம்ம எல்லாருக்கும் அமர்ந்து திருக்கோலத்துல ஸ்ரீதேவி பூதேவி த தாயாரோட நமக்கு சேவை சாதிக்கிற இந்த மாதவ பெருமாள். இதே இடத்துலதான் பேயாழ்வாரும் பெருமாளுடைய நந்தகங்கிற ஒரு கத்தியுடைய அம்சமா ஐப்பசி மாதத்துல சதய நட்சத்திரத்துல சந்தான புஷ்கரணியில ஒரு ஒயிட் லில்லி அந்த ஃப்ளவருக்கு ஃப்ளவர் மேல ஒரு குழந்தையா அவதரிப்பார். அவர் இங்க வந்து பெருமாளுக்கு பூஜை பண்ண வரலாறுமே இங்க இருக்கு. இத்தகைய சிறப்பு மிக்க கோவில் இந்த மாதவ பெருமாள் கோவிலும் இது ஸ்ரீ மாதவ பெருமாளுமே. இத இந்த இந்த பெருமையை நான் இந்த பெருமையை நான் சொன்னது எனக்கு ஒரு பெரிய பாக்கியமா இருக்கு. அதுவும் இந்த கும்பாபிஷேக நேரத்துல நான் இந்த இதை ஒரு பாட்டோடய நிறைவு பண்ணிக்கிறேன். ஸ்ரீ கிருஷ்ணா மாதவா கோவிந்த கோபால, ஸ்ரீ கிருஷ்ணா மாதவா கோவிந்த கோபால. நமஸ்காரம்.